சங்கே முழங்கு. ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள். ஆ, ஆ, கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெண்குருதி தனை கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா, தமிழ் எங்கள் மூச்சா.
திருமதி சி வளர்மதி அவர்கள், மாவட்ட ஆய்வாளர்.
நமது அழைப்பை ஏற்று மகளிர் தின மேடையில் அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், தங்களது பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்து வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என அன்போடு இருகரம் கூப்பி கூட்டமைப்பின் சார்பாக மகளிர் தின விழா கொண்டாடும் இந்நன்னாளில் விழுதுகள் கூட்டமைப்பு ஆரம்பித்து இருபத்தைந்தாம் ஆண்டு துவக்க விழாவாகவும் கொண்டாடுகிறோம். இத்தனை ஆண்டுகள் இந்த பயணத்தில் நாங்கள் கடந்து வந்த பாதை பல தடைகளையும் கஷ்டங்களையும் கடந்து எத்தனையோ பெண்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து இன்று அனைவரும் மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல மலர்ச்சியோடும் இருக்கிறோம். சரியா? மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல மலர்ச்சியோடும் இருக்கிறோம். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு நமது மேட்டூரில் முதன் முதலில் சுய உதவிக்குழுவை ஆரம்பித்து விதை போட்டு பிள்ளையார் சுழியோடு துவங்கி வைத்தவர் அசோக் தொண்டு நிறுவனம் Action for Development of Unreached இயக்குனர் திருமதி சுபஸ்ரீ மேடம். இவருக்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டுள்ளோம். நீங்கள் போட்ட விதை இன்று விருட்சமாகி உள்ளது. அன்று நான் உங்களிடம் பணியாற்றும் பொழுது நீங்கள் எனக்கு கொடுத்த பயிற்சியும் முயற்சியும் இன்று சரியாக நான் குழுக்களை வழிநடத்த மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. உங்களுக்கு நன்றி மேடம். இரண்டாயிரத்தி ஒன்னில் இந்தியன் வங்கியில் முதலில் குழுவை ஆரம்பித்தோம். அங்கு சுய உதவி குழு லோன், மானிய கடன், தொழில் கடன் பல குழுக்களுக்கு கொடுத்தார்கள். இன்றும் ஜேஎல்ஜி லோன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பல கோடிகளை பெற்றோம். இந்தியன் வங்கிக்கு எங்களது நன்றிகள். இரண்டாயிரத்தி பதினாறில் நமது மேட்டூர் அணை நகர கூட்டுறவு சங்கத்தில் இணைந்தோம். பிறகு ஆறு மாதங்கள் கழித்து இருபது குழுக்களுக்கு ஒரே மாதத்தில் நான்கு நாட்களில் ஐம்பத்தைந்து ஐம்பத்தி நாலு லட்சம் லோன் பட்டுவாடா செய்யப்பட்டது. சரியா? ஒரே மாதத்தில் இத்தனை குழுக்கள் லோன் வழங்கியது சாதாரண விஷயம் அல்ல. வங்கியின் பணியாளர்கள், மேலாளர்கள், செயலாளர் எத்தனை கஷ்டப்பட்டிருப்பார்கள். லோன் தள்ளுபடி ஆன பொழுதும் இரவு பகல் பாராமல் நமக்காக வேலை செய்தார்கள். இவர்களின் உழைப்பே நம்ம நம் மகிழ்ச்சிக்கு காரணம். இவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அதேபோல் மேட்டூர் அணை கூட்டுறவு சங்க செயலாளர் உயர் திரு குமார் சார் அவர்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து சுய உதவி குழுக்கள் வங்கியை நாடிய போதெல்லாம் பல கோடிகளை வாரி வழங்கியுள்ளார். நேரடி கடனாக எஸ்கெச் லோன் இம்மாதம் வரை பத்து கோடியே நேரடி கடன் எஸ்கெச் லோன் இம்மாதம் வரை பத்து கோடியே அறுபது லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயும், டாப் செட்கோ லோன் பதிமூன்று குழுக்களுக்கு நாற்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும், மொத்தம் பதினோரு கோடியே ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் இம்மாதம் வரை நாம் கடன் பெற்றுள்ளோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் குழுக்களின் மொத்த சேமிப்பு தொண்ணூத்தி நாலு லட்சத்து அறுபத்தாறாயிரத்தி இருநூறு ரூபாயும், வட்டி ஐம்பது லட்சத்து பத்தாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயும் மொத்தம் பதினாலு லட்சத்து பதினாலு பதினாலு கோடியே நாப் இல்ல பதினாலு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டாயிரம் தொகை எங்களது சேமிப்பாக உள்ளது. கிளஸ்டர் மீட்டிங் முடிந்தவுடன் அடுத்த நாளே எங்களது குழுக்கள் பணம் எடுக்க கூட்டமாக செல்வார்கள். நமது வங்கியில் எத்தனை கூட்டம் இருந்தாலும் சுய உதவிக்குழு பெண்களிடம் முகம் சுளிக்காமல் கனிவோடு பேசி எங்களுக்கு சேவையாற்றுகிறீர்கள். உங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் தற்பொழுது கணக்கு துவங்கி லோன் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் அத்தனை குழு உறுப்பினர்களும் கணக்கு துவங்குவது என்பது உங்களுக்கு அதிக வேலைதான் என்றாலும் பல சிரமங்களோடு எங்களுக்கு சிரமமின்றி கணக்கு துவங்கி கொடுக்கிறீர்கள். வங்கியின் மேலாளர் பணியாளர்களுக்கு மிக்க நன்றி. எங்களது சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நீங்கள் அத்தனை பேருமே நாங்கள் சிகரங்களை தொட சிறகுகள் தந்தவர்கள். எங்களது சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நீங்கள் அத்தனை பேருமே பெண்களாகிய நாங்கள் சிகரங்களை தொட சிறகுகள் தந்தவர்கள். எங்களுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பங்கு இல்லை என்றால் இத்தனை குழுக்கள் வளர்ந்திருக்கவே முடியாது என்பதுதான் நிச்சயமான உண்மை. உங்களுடைய பங்கு இல்லை என்றால் இத்தனை குழுக்கள் வளர்ந்திருக்கவே முடியாது என்பதுதான் நிச்சயமான உண்மை. இத்தனை கோடிகள் வாங்குவதற்கு யார் காரணம் தெரியுமா? இத்தனை குழுக்கள் இருபத்தைந்து வருடங்கள் சிறப்பாக செயல்படுவது யாரால் தெரியுமா? இத்தனை குடும்பங்களின் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உயர்த்திட சுயமாக சம்பாதித்து நம் குடும்பத்திற்கு உதவியாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார் தெரியுமா? யார் தெரியுமா? யார்? யாரு? நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் தான். நிச்சயமாக நீங்கள் மட்டும்.
உங்கள் கரவொலி ஒன்றே ஊக்கம். இந்த விழா முற்றிலும் உங்களுக்கான விழா. அதனால் கரவொலிகளை கஞ்சத்தனம் இல்லாமல் அளிக்கவும்.
எடுப்பதுடன் வளைந்து கொள்வதில் அந்த விழாவில் நானும் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் அதிக அளவில் கடன் வழங்கி இருப்பதாக மதிப்பிற்குரிய சகோதரி கலாவதி அவர்கள் தெரிவித்தார்கள். எங்களுக்கு அரசாங்கம் எங்களுக்கு அளிக்கக்கூடிய குறியீடுகளில் முழுமையாக இயங்குவதற்கு முக்கியமான காரணம் மகளிர் சுய உதவிக்குழு. இந்த மகளிர் சுய உதவிக்குழுவானது எங்களுக்கு செக்யூரிட்டி லோன் காட்டிலும் இது வந்து எந்த விதமான செக்யூரிட்டியுமே கிடையாது. நூறு சதவீதம் கடன் கொடுத்தது நூறு சதவீதம் ஜீரோ பர்சன்ட் ஓடி அப்படிங்கிற அளவுல இந்த கடன் வந்து வசூலாயிருக்குது. அதுக்கு முழுக்க இந்த மகளிர் சுய குழுவும் இந்த மகளிர் சுய உதவி குழுவை ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய மதிப்பிற்குரிய சகோதரி கலாவதி அவர்களுக்கு முக்கிய இதுக்கு காரணம். இதை போலவே இதுவரைக்கும் பத்து கோடி ரூபாய்க்கு அளவுக்கு அதிகமாக கடன் கொடுத்திருக்கிறோம். அடுத்த ஆண்டில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் அந்த தொகை இரட்டிப்பாக வழங்குவோம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சென்ற ஆண்டு ஒரு குழுவிற்கு இருபது லட்சம் அளவுக்கு தான் கடன் வழங்க முடிந்தது. இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் ஒரு குழுவிற்கு முப்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு கடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், தலைவிகள், பொருளாளர்கள், இயக்குநர்கள் அனைவருக்கும் நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை கூப்பிட்டு இந்த அளவுக்கு கௌரவப்படுத்தியதற்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மத்திய கூட்டுறவு வங்கி சார்பாக எஸ்ஹெச்ஜி குழு மட்டும் இல்லாமல் தனிநபர் மகளிருக்காக தனிநபர் கடனும் வழங்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து ம விதவை கடனும் கொடுக்குறோம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு தனியாக குழு இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்குறோம். ஜேஎல்ஜியும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் உடனுக்குடனே பண்ணி தந்துடுறோம். எங்களுதுலேயும் முப்பது லட்சம் வரைக்கும் நாங்கள் கடன் வழங்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
துவங்க முதலில் விதை போட்டு பிள்ளையார் சுழி போட்டவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு விருட்சத்திற்கான விதை இங்கிருந்து துவங்கப்பட்டது. கௌரவித்தவருக்கும் கௌரவிப்பவர்களுக்கும் நன்றி.